லக்ஷ்மியா சக ஹிருஷீகேஷா தேவ்யா காருண்யரூபயா ரக்ஷக சர்வசித்தாந்தே வேதாந்தேபி ச கீயதே. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகத்தில் வாழும் ஜீவாத்மாக்களை ரட்சிப்பதற்கு எத்தனையோ முயற்சிகளை எடுக்கிறார். இவை அனைத்தையும் சேர்த்துத்தான் ரக்ஷணம், காத்தல் என்று நாம் சொல்லுகிறோம். பொதுவாக படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று தொழில்களை பரம்பொருளான பகவான் செய்கிறார். அதிலே ரட்சிப்பது, காப்பது என்றால் அந்தந்த ஜீவாத்மாவுக்கு அவ்வப்போது என்னென்ன நன்மைகள் ஏற்பட வேண்டுமோ, எந்தெந்த துன்பங்களை விலக்க வேண்டுமென்று அவர்கள் பிரார்த்திக்கிறார்களோ அது அனைத்தையும் செய்து கொடுப்பதுதான். அப்படி பகவான் உலகத்தில் ரட்சிப்பதற்காகத்தான் எத்தனையோ வடிவங்களை எடுத்துக்கொண்டு அவதாரங்களை செய்கிறார். அர்ச்சாவதாரங்களாக இருக்கிறார். இன்னும் பல உதவிகளை, முயற்சிகளை எடுக்கிறார். இது எல்லாவற்றையும் அவர் எடுப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் அவருடைய அருகிலே நிற்கக்கூடியவளான பிராட்டி ஸ்ரீதேவி நாச்சியார்தான். பிராட்டி இல்லாவிட்டால் பகவானுடைய கருணையானது நீர் போத்த நெருப்பு போலே இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். ஒரு நெருப்பு நன்றாக எரிந்து அணைந்து போகும் நிலையில் இருக்கும்போது அதற்கு மேல் முழுவதுமாக சாம்பல் மூடிக்கொண்டிருக்கும். அதுதான் நீரு பூத்த நெருப்பு. ஆனால் உள்ளுக்குள்ள நெருப்பு இருக்கும், அணைந்து விட்டது என்று சொல்ல முடியாது. மேலே இருக்கும் சாம்பலை விலக்கி விட்டோம் என்றால் மறுபடியும் கிளர்ந்தெழுந்து அந்த நெருப்பு தீப்பொறி பறக்க தான் எரியப் போகிறது. அதே போல பகவானுக்கு கருணை இல்லாமல் ஒரு நாளும் போகாது. ஆனா உள்ளூர் அவருக்கு இருக்கக்கூடிய கருணையானது கோபம் என்கிற ஒரு சாம்பலால மூடப்பட்டு இருக்குமாம். பக்தர்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் வேதத்துக்கு புறம்பாக பகவானுடைய ஆணையை மீறி என்னென்ன அதர்மம் செய்கிறார்களோ அதையெல்லாம் பார்த்து பகவான் கொதித்து போய் கோபத்திலே இருப்பார். நம்மை திருத்த வேண்டும் என்கிற கோபம், தண்டிக்க வேண்டும் என்கிற கோபம் பகவானுக்கு கிடையாது. ஒரு குழந்தை தவறு செய்யும் போது எந்த தந்தையாவது அடிக்க வேண்டும் என்பதற்காகவா அடிக்கிறார், வலிக்க வேண்டும் என்பதற்காகவா அடிக்கிறார்? ஐயோ, இந்த குழந்தை இன்றும் புரிந்து கொள்ளவில்லையே, என்றைக்கு இவன் உலகத்தில் போய் வாழப்போகிறானோ அன்றைக்கு துன்பப்படுவானே, இப்போதாவது சரிப்படுத்த வேண்டும், வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதானே அடிக்கிறார். அதை போல பகவானுடைய கோபத்துக்கும் காரணம் ஹிதஸ்ரோதோ விருத்தியா, நம்மை நல்ல வழியில் செய்வதற்காக பகவான் கோபப்படுகிறாராம். ஆனா எப்படி இருந்தாலும் குழந்தையின் பார்வையிலிருந்து எப்படி இருக்கும்? தகப்பனார் கோபப்படுவார் கோபப்படுவார் என்பதுதானே. அதை போல நமக்கும் பகவானுடைய கோபத்தில் நியாயம் இருந்தாலும் அது கோபமாகத்தான் நமக்கு படுகிறது. அப்ப அந்த கோபத்தை விலக்கி உள்ளுக்குள்ள இருக்கிற கருணையை தூண்டிவிட வேண்டும். அந்த செயலைத்தான் பிராட்டி செய்கிறாள். அதனால் தான் எப்போதுமே பிராட்டி பகவானுக்கு அருகில் இருந்தாள் என்றால் நாம் பயப்படுவதற்கான தேவையே கிடையாது. நம் இல்லங்களிலேயே பார்க்கிறோம், ஒரு தவறு செய்துவிட்டு தகப்பனாரிடத்துல தனியா இருக்கிறச்சே போனோம்னால் அவர் எவ்வளவு கோச்சுப்பார், என்ன பண்ணுவார்னே தெரியாது. தாயாரோடு சேர்ந்து இருக்கும்போது போய் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டோம் என்றால் தாய் எப்படியாவது கணவன் மனதை மாற்றி ஏற்றுக்கொள்ள வைத்து விடுவாள். அதனால தான் பிராட்டிக்கு நம்பிக்கை நாச்சியார். நமக்கெல்லாம் நம்பிக்கை இருப்பதே அவள் இருப்பதால் தான். அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று ஆழ்வாருடைய பாசுரம். ஏன் பகவானுடைய மார்பை விட்டு பிரியாமல் பிராட்டி இருக்கிறாள் என்றால், பிரிந்து போனால் குழந்தைகளுக்குத்தான் பாதிப்பு அதிகம். பிராட்டிக்கு பகவானை விட்டு பிரிந்து போனதுனால அவளுக்கே அன்பு உண்டு, காதல் உண்டு, விட்டு பிரிய முடியாது, உண்மைதான். ஆனா தன்னுடைய நன்மையை விட தன்னுடைய குழந்தைகளின் நன்மையை பார்க்கக்கூடியவள் பிராட்டி. அதனால விட்டு பிரியாமல் இருந்து நம்பிக்கையை ஊட்டுகிறாள். அதனால் தான் திருநறையூர் நாச்சியார் கோவில் திவ்யதேசத்திலே பிராட்டிக்கு நம்பிக்கை நாச்சியார் என்று ஒரு அழகான திருநாமம் உண்டு. மூலவர் பெருமான் ஐந்து வடிவங்களிலே வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன் என்று ஐந்து நிலைகளில் இருக்கிறார். பிராட்டி வஞ்சுளவல்லி தாயாராக நம்பிக்கை நாச்சியாராக இருக்கிறாள். அருகிலேயே கர்ப்பகிரகத்தில் பிரம்மாவும் இருக்கிறார். இவர்களையெல்லாம் நாம் சேவித்துக் கொண்டோம். அதற்கடுத்து இப்ப உற்சவமூர்த்தியை சேவிக்க வேண்டுமே, அவருக்கும் அதே திருநாமம் திருநறையூர் நம்பி. பூரணன், எல்லா விதத்திலும் குணங்களாலே நிறைந்தவராக இருக்கிறார். அதனால பூரணன் சமஸ்த கல்யாண குணாமிர்தோததிஹி என்று ஆளவந்தார் தெரிவிக்கிறார். அவனிடத்துல இல்லாத குணமே நல்ல குணங்களே கிடையாது. வசி வதான்யஹா குணவான் ரிஜுஹு சுச்சிஹி மிருதுஹு தயாளுஹு மதுரஹா ஸ்திரஹா சமஹா வரிசையா கணக்கெடுகிறார். ஐயோ, ரொம்ப மென்மையானவர், கனிவான உள்ளம் படைத்தவர், பெரிய வீரமுடையவர், யாரையும் சமமாக நடத்தக்கூடியவர், தன் புலன்களை அடக்கி எதிலும் ஆசை வைக்காதவர், இப்படி எத்தனையோ குணங்கள் இதெல்லாம் உள்ளபடியால நம்பின்னு பெருமானுக்கு திருநாமம். உற்சவமூர்த்தியை சேவித்தோம் என்றால் ஒரு கையில தானஹஸ்தம், நாம் எதையெல்லாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் கொடுக்கிறபடியாலும் தானஹஸ்தம்னு வச்சுக்கலாம் இல்லையா? வஞ்சுளவல்லி தாயாரை கன்னிகாதானம் மேதாவி மகரிஷி பண்ணி கொடுப்பாரோ இல்லையோ, அப்ப தானத்தை பெற வேண்டுமே. ஒவ்வொரு மாப்பிள்ளையும் மாமனார் பெண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கும் போது பெற்றுக்கொள்ள வேண்டுமே, அதற்காக தானஹஸ்தத்தோடு இங்கு சேவை சாதிக்கிறார். தானம்னு சொன்னா உடனே அவர்கள் என்ன பொருளா, பெத்த பெண்ணை பொருளாக மதித்து கொடுக்கிறார்களா நினைக்க வேண்டாம். அதெல்லாம் சாஸ்திரத்துல ஒரு நாளும் அந்த பெண் என்பவள் கணவனுக்கும் சொந்தமானவள் கிடையாது, தகப்பனாருக்கும் சொத்து கிடையாது. அவள் ஒரு தனி சுதந்திரையானவள், அவளுக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு. அப்ப கன்னிகா தானம்னு சொல்லுவது இவளை பார்த்து கொள்ளும் பொறுப்பை வேறொரு இடத்துல ஒப்படைக்கிறார். இவர் என்னமோ என் கையில இருக்கிற ஒரு புஷ்பத்தை இன்னும் இது இருந்தாலும் உம்முடைய சொத்து அப்படின்னு தானம் கொடுப்பது போல் கிடையாது. பெண்ணை ஒருவரிடத்துல ஒப்படைக்கிறார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். அந்த தானத்தை, கன்னிகா தானத்தை வாங்குவதற்காக பகவான் வந்தபடியாலே தானஹஸ்தம் வலக்கையிலே இருக்கிறது. இடக்கை ஸ்ரீனிவாச பெருமானானபடியாலே கட்டிஹஸ்தத்தோடு முழங்காலுக்கு அருகிலே வைத்து பகவான் சேவை சாதிக்கிறார். அழகான நான்கு திருக்கரங்களோடு கூடிய பகவானை சேவித்துக் கொண்டோம். அவருக்கு அருகிலேயே உற்சவர் வஞ்சுளவல்லித்தாயார் வலது கையில் அழகான ஒரு கிளி. அந்த கிளியில் இருக்கிற வேலைப்பாடை பார்த்தீர்கள் என்றால் அது எந்த காலத்தில் சமர்ப்பித்தார்களோ தெரியாது. அவ்வளவு அழகான ஒரு கிளியை வலக்கையிலே பிடித்து வைத்திருக்கிறாள். இடது கையை கீழே தொங்க விட்டு கொண்டு தாயாரும் இருக்கிறாள். மூலவருக்கு கீழே திருவடிகளை நோக்கி வலக்கைன்னு தெரிவித்திருந்தேன். உற்சவமூர்த்தி கிளியை பிடித்து கொண்டிருக்கிறாள். இந்த ரெண்டு பேருடைய சேர்த்தி சேவை அப்படி அழகாக துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லக்ஷணாம். இவனுக்கு இவள்தான் பிறந்திருக்கணும், இவளுக்கு இவனை விட்டா வேறு கணவன் இருக்க முடியாது என்று சொல்வது போல சமமான உரிமைகள், அழகு, லட்சணங்கள், குணங்கள் அனைத்தோடும் பெருமானும் பிராட்டியும் திவ்ய தம்பதிகளாக இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரையும் திருமங்கையாழ்வார் சேவித்தார். அவருடைய பெரிய திருமடல் என்கிற பிரபந்தம், அதில் இந்த ரெண்டு பேரையும் சேவித்து மிக அழகாக ஆழ்வார் வர்ணிக்கிறார். அதை மட்டும் சுருக்கமா பார்ப்போம். இரும்பொழில் சூழ் மண்ணு மறையோர் திருநறையூர் மாமலை போல் பொன்னியலும் மாடக் கவாடம் கடந்து புக்கு. பெரிய ஒரு மலைக்கு மேல பகவான் மாடக்கோவில்ல இருக்கார். அந்த கதவையெல்லாம் தாண்டி நான் உள்ள போனேன். உள்ள போய் என்னுடைய கண்களிப்ப நோக்கினேன். என்னுடைய கண்ணு ஆனந்தப்பட்டது. நான் ஆனந்தப்பட்டேன்னு கூட ஆழ்வார் சொல்லல, கண் களிப்ப நோக்கினேன். நேத்து வரை ஒருத்தருக்கு ரொம்ப தாகமா இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த தாகத்துல ரெண்டு நாள் தவித்தவருக்கு திடீர்னு த தீர்த்தம் கிடைத்தது என்றால் எவ்வளவு ஆனந்தப்படுவார். அதை போல கண் களிப்ப, நேற்று வரை உலகத்துல கண்ட கண்ட விஷயங்களை எல்லாம் பார்த்து இந்த கண் வறண்டு போய் வாடி போய் இருந்தது. இந்த பெருமானும் பிராட்டியும் இருக்கும் சேர்த்தி அழக கண்ட உடனே கண் களிப்ப என்னுடைய கண்களே ஆனந்தப்பட்டன என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்படி என்ன கண்டீர் என்றால் அதை சொல்லுகிறார். நோக்குதலும் மன்னன் திருமார்பும் வாயும் அடியிணையும் பன்னு கரதலமும் கண்களும் பங்கயத்தின் பொன்னியல் காடோர் மணிவரை மேல் பூத்தது போல் மின்னி ஒளிபடைப்ப வீழ்நானும் தோள்வலையும் மன்னிய குண்டலமும் ஆரமும் நீழ்முடியும் துன்னு வெயில் விரித்த சூளாமணி இமைப்ப மன்னு மரதகக் குன்றின் மருங்கே. இதுவரைக்கும் பகவானை வர்ணிக்கிறார். பகவானை சேவித்தேனா முதல்ல என்னென்ன பட்டது? மன்னன் திருமார்பும் வாயும் அடியிணையும். அவனுடைய திருமார்பு அழகா சேவை சாதித்ததான் மன்னன். முதல்ல சொல்லும் போது இவர்தான் எனக்கு அரசன், அவரை சேவித்த உடனேவே இவர் காலில் விழ வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு பிறந்து விட்டது. நான் தாசன், நான் தொண்டன், இவர்தான் சுவாமி ராஜான்னு புரிந்து கொண்டேன். மன்னன் திருமார்பும், பகவானுடைய மார்பை சேவிச்சேன், வாயை சேவிச்சேன், அடியிணை திருவடிகளை சேவிச்சேன், பன்னு கரதலமும் அவருடைய திருக்கைகள் அழகா செவந்து இருந்து அதை சேவித்தேன். பங்கயத்தின் பொல்லியல் காடோர் மணிவரமேல் பூத்தது போல். பகவானுடைய திருமேனி எப்படி இருக்கும்னால் ஒரு கருப்பு மலைக்கு மேல செவப்பு தாமரை காடு பூத்திருந்தா எப்படி இருக்கும், அதை போல பகவானுடைய திருமேனியா, கருப்பு திருமேனி, அதுல ரெண்டு கண்கள் ரெண்டு தாமரையை போல இருக்கு, வாய் தாமரையை போல இருக்கு, கைகள் தாமரைகள் போல் சிவந்திருக்கின்றன, திருவடி தாமரை போல் இருக்கிறது. இப்படி அழகான வடிவத்தை கண்டேன். மின்னி ஒளி படைப்ப வீழ்நானும் தோள் வலையும், பகவான் அரைநான் கயிறு நன்னா அப்படியே மின்னல் வெட்டினா போல பிரகாசமா இருக்கான், அதை அணிந்து கொண்டிருந்தார். தோள் வளை அணிந்து கொண்டிருந்தார். மண்ணிய குண்டலமும், ஆழ்வார் வந்தார் உடனே இப்படி தலையாட்டி வாரும்னு கூப்பிட்டாராம். அந்த குண்டலம் அசையறதை பார்த்து அப்படியே மயங்கி போய் ஆழ்வார் நின்று கொண்டிருந்தார். ஆரமும் நீழ்முடியும், திருமார்பல முழுக்க ஹாரங்கள், உயர்ந்த நீழ்முடி கிரீட்டம் சாத்தி கொண்டிருக்கிறாரே, அதை பார்த்தாலே ஓ ஆதிராஜ்யம் அதிகம் புவனானாம் ஈசதே பிசுனயன் கில மௌலிகின்னு கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார். இந்த ஒரு கிரீட்டம் போரும், இவர்தான் உலகம் அனைத்துக்கும் சுவாமின்னு திண்ணமாக சொல்லிவிடலாம், சந்தேகத்துக்கு இடம் கிடையாது. இதை போல கிரீட்டம் யாருக்கான உண்டா? வேற எந்த தெய்வத்துக்கான இருந்தா பேசுவோம், இவருக்கு மட்டும்தானே கிரீட்டம் இருக்கு, இவர்தான் முழுமுதற் கடவுள் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படி துன்னு வெயில் விரித்த சூளாமணி இமைப்ப மண்ணு மரதக குன்றின் மருங்கே, இப்படி ஒரு மரதக மலை, மரதக குன்று பகவானை சேவித்துக் கொண்டேன். அப்புறம் மருங்கே, அந்த பகவானுக்கு அருகில சேவித்தால் இவரை விடும் இன்னும் அழகான பிராட்டியை தரிசித்தேன் என்று ஆழ்வார் சொல்லுகிறார். ஓர் இன்னிள வஞ்சி கொடி ஒன்று நின்றதுதான். இள வஞ்சி கொடி, கொடின்னு சொன்னா தனியா நிற்க முடியாதோ இல்லையோ, ஏதான ஒரு மரத்திலேயோ ஒரு கொம்பிலேயோ ஒரு கட்டையில சேர்த்து விட வேண்டும், தனியா கொடியால படர்ந்து நின்று விட முடியாது. அதை போல தாயாருக்கு அழகு உண்டு, இளமை இருக்கு, அழகு இருக்கு, பெருமை இருக்கு. ஆனா தனியா இருப்பாளானால் சுவாதந்திரம் கிடையாது, பகவானுக்கு அடிபணிந்தே இருக்கிறாள் அல்லவா, ஆனால் தான் கொடின்னு தெரிவிக்கிறார். ஏன் சுவாமி இது என்ன பெண் சுதந்திரம் வேண்டாமா, பகவானை மட்டும் மரம்னு சொல்லிட்டு இவளை கொடின்னு சொல்லலாமானால் அந்த பகவானுடைய குணங்களுக்கு தோ அவர்தான் பூர்ணனாச்சே, நம்பி ஆயிற்றே, அவனுடைய குணங்களை பார்த்து தோற்று இவருக்கு என்னென்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ செய்ய வேண்டும்னு ஆசையோடு பிராட்டி இருக்கிறாளாம். அப்ப பகவானை சார்ந்தே எப்போதும் இருக்கிறபடியால் ஒவ்வொரு ஜீவாத்மாவுமே அப்படித்தான், எந்த ஜீவாத்மாவுக்கும் சுவாதந்திரம் கிடையாது. நாமாக இருந்தாலும் பிராட்டியாக இருந்தாலும் பகவானை அண்டித்தான் வாழ வேண்டும். அவர்தான் மரம், நாம் அனைவரும் கொடிகள் போன்றவர்கள் தான். அப்படி ஒரு வஞ்சி கொடி, இன்னிள வஞ்சி கொடி ஒன்று நின்றதுதான். எப்படி இருந்தார்னால் அன்னமாய் மானாய் அணி மயிலாய் ஆங்கிடையே. அன்னம், தாயாருடைய நடையை பார்த்தா ஹம்சத்தை போல இருந்துதான், அவருடைய பார்வையை பார்த்தா மானை போல இருந்துதான், அணி மயிலாய் அவருடைய கூந்தல் அழகை பார்த்தா மயிலை போல இருந்தாளாம். அன்னமாய் மானாய் அணி மயிலாய் ஆங்கிடையே மின்னாய் இளவே இரண்டாய் இணைச்செப்பாய். அவருடைய ஆபரணங்கள் எல்லாம் பார்த்தா அப்படியே மின்னல் வெட்டுவது போல அவ்வளவு ஒளியாக இருக்கிறது. முன்னாய தொண்டையாய் கெண்டை குலம் இரண்டாய். அவருடைய அழகான வாய் இப்படி முன்னாடி ஏதோ பேசுவது போல, வா வந்தாயான அழைப்பது போல், எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு உடையவள் தானே முதல்ல விருந்தாளிகளை வரவேற்பாள். அதை போல தாயார் இந்த ஜீவாத்மாவை அழைக்கிறாளாம். முன்னாய தொண்டையாய், முதல்ல பேசக்கூடிய வாய் இருந்தது, அதுக்கு மேல கெண்டை குலம் இரண்டாய், ரெண்டு கண்கள் அப்படியே ஆல பாஞ்சண்டு, எப்படி ஒரு மீன் துள்ளி குதித்து விளையாடுமோ அதை போல பக்தர்களை பார்த்த ஆனந்தத்துல ரெண்டு கண்ணும் அலை பாய்ந்ததாம். அப்படி குலம் இரண்டாய் அன்ன திருவுருவம் நின்றதறியாதே. இப்படி ரெண்டு பேரை நான் பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு திருமங்கையாழ்வார் சொல்றார், திருவுருவம் அறியாதே, அவர்களை பத்தி என்னால புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சாமி இவ்வளவு பாடினீரே என்னால், ஏதோ என் வாய்க்கு வந்ததை பாடினேன், இவ்வளவுதான் அவர்கள் அழகுன்னு சொல்லிவிட முடியாது. இப்படி பெருமானும் பிராட்டியுமாக பகவான் திருநறையூர் நம்பி பூர்ணன் ஸ்ரீனிவாச பெருமான் அவனும் கூட வஞ்சுளவல்லி தாயாருமாக சேவை சாதிக்கிறார்கள். இந்த திருநறையூர் என்கிற திவ்யதேசத்திலே ஊரினுடைய பெருமை வளம் என்னன்னு ஆழ்வார் சொல்வதை பார்த்தோம். பகவானுடைய திருமேனியை சேவித்துக் கொண்டோம். இந்த ஊருக்கு விமானம் ஸ்ரீனிவாச விமானம், ஹேம விமானம்னு சொல்லப்படுகிறது. ஹேமம்னா தங்கமயமான விமானம்னு அர்த்தம். ஒரே ஒரு அழகான செய்தி, இந்த ஊர்ல மட்டும் விமானம் பொதுவா இப்படி வட்டமான வடிவத்துல தானே எல்லா ஊர்லயும் இருக்கும். இந்த ஊர்ல மட்டும் வாசல் கோபுரம் எந்த வடிவத்தில் இருக்குமோ அதே கோபுர வடிவத்தில் விமானம் இருக்கும். கோபுரம் என்பது இப்படி உயர்ந்த வடிவத்தில் இருக்கும், விமானம் பொதுவா இப்படி மூடினாப்புல தானே இருக்கும். ஆனா இந்த ஊர் திருவல்லிக்கேணிலும் இதே போலத்தான், இந்த திருநறையூர்லையும் இதே போலத்தான். பகவானுக்கு மேல இருக்கிற விமானமும் கோபுர வடிவத்திலே இருக்கும். ஹேம விமானம்னு அதற்கு பெயர். ஊருக்கு விருட்சம் வில்வ விருட்சம் வகுளம். அந்த பிராட்டி பிறந்ததே வஞ்சொல விருட்சத்துக்கு தானே, அதனால மகிழ மரம் வில்வ மரம் தான் ஊருக்கான விருட்சங்களாக சொல்லப்படுகின்றன. இதெல்லாம் இந்த ஊர்ல பெருமாள் தாயார சேவிச்சோம். நீங்க எல்லாரும் யோசிப்பீர்கள், எங்களுக்கு வேண்டியவரை சொல்லவே இல்லையே சாமி, திருநறையூர்னு சொன்னாலே கருடன், கல்கருட சேவை, அதை பத்தி பார்க்கவே இல்லை. அது என்ன என்று அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.